கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசவிருக்கிற வார்த்தை எப்படிப்பட்டது தெரியுமா? அநேக நேரத்தில் நாம் தவறினாலும், நாம் துணிகரமாய் சில காரியங்களை செய்தாலும், நாம் துரோகம் செய்தாலும் அவர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நமக்கு மறுபடியுமாய் ஞாபகப்படுத்த விரும்புகிறார். அவருடைய நேசம் மாறவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் ஒரு விசையாய் இன்றைக்கு நம்மோடு கூட பேச ஆயத்தமாயிருக்கிறார். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் 10ஆம் வசனம். நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கர்ப்பம் தொடங்கி நீ மீறுகிறவன் என்று பெயர் பெற்றதையும் அறிந்திருக்கிறேன். உன்னை சங்கரிக்காதபடிக்கு உன்மேல் பொறுமையாயிருப்பேன், உன்னை புடமிட்டேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நமக்கு அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதையும் இந்த 3 வசனம் மிகவும் அழகாக மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாம்? துரோகம் பண்ணுகிறவர்கள். அதாவது ஆண்டவர் நம்மை அழைக்கும் போதே அவருக்கு தெரியும் நாம் அவருக்கு துரோகம் செய்வோம் என்று, நாம் அவருக்கு அநேக நேரத்தில் உண்மையாய் இருக்க மாட்டோம் என்று அவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் உங்களையும் என்னையும் தாயின் கர்ப்பத்தில் உருவாகுவதற்கு முன்னமே அவர் தெரிந்து கொண்டாரே. நாம் அநேக நேரத்தில் அவருடைய கட்டளைகளை மீறுவோம் என்று தெரியும். அநேக நேரத்தில் அவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்துவிட்டு ஆண்டவரே என்னை மன்னியும் என்று அவருடைய சமூகத்தில் வந்து அழுவோம் என்று தெரியும். அப்படி இருந்தும் நம்மை விட நல்லவர்களாய் இருக்கிற அநேகரை விட்டுவிட்டு உங்களையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டாரே. அப்பொழுதே அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீ துரோகம் பண்ணுவாய் என்று வேதம் சொல்லுகிறது. அது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? ஏனென்றால் நமக்கு யாராவது செய்யும் போதுதான் அதனுடைய வலி தெரியும். ஆண்டவருக்கு அப்படி நாம் அநேக நேரத்தில் துரோகம் செய்திருக்கிறோமா? இதை ஒரு சில ஆங்கில மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? பார்ப்பதற்கு அவர்கள் சேஃபான ஆள் போல இருப்பார்கள், ஆனால் டேஞ்சரஸ். இன்றைக்கு நாமும் அநேக நேரத்தில் ஆண்டவருக்கு அப்படித்தான் இருக்கிறோம். நம்மை அவர் நம்ப முடியாதபடி அவருக்கு தீவினைகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அவர் முன்பாக நல்லவர்களை போல நடிக்கிறோம். ஆண்டவரே நீர்தான் எல்லாம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இருதயத்தில் அவருக்கு பிரியமில்லாத எத்தனை காரியங்கள், சிந்தையில் அவருக்கு பிரியமில்லாத எத்தனை காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். நாவினால் அவருக்கு பிரியமில்லாத எத்தனை காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் நமக்கு செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அதை படித்த போது இவ்வளவு அன்புள்ள தெய்வம் நமக்கு இருக்கிறாரே என்று எனக்கு தோன்றியது.
நிச்சயம் உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் அவர் எப்படி இருக்கிறாராம்? நாம் சங்கரிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் மிகவும் பொறுமையா இருக்கிறாராம். இன்றைக்கு என் மகள் மாறி விடுவாள், நாளைக்கு அவள் மனம் திரும்பி விடுவாள், இந்த ஒரு நாள் அவளுக்கு கொடுப்போம் என்று ஒவ்வொரு நாளாய் அவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறாராம். அவர் பொறுமையுள்ளவராய் இருக்கிறாராம். இரண்டாவது, அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் தெரியுமா? நம்மை புடமிடுகிறவராய் இருக்கிறாராம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கத்தில் ரிஃபைண்ட் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அதற்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? கலப்படம் நீக்கி தூய்மையாக்கப்பட்ட என்ற அர்த்தமா. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, துரோகம் நிறைந்த, பாவம் செய்த, மீறுதல் கொண்ட நம்மை ஆண்டவர் அந்த பாவத்தை எல்லாம் நீக்கிவிட்டு, துரோகத்தை எல்லாம் மன்னித்து விட்டு சுத்திகரிக்கிறவராய் இருக்கிறாராம். இன்னும் இதை புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், துரோகியாய் இருந்த நம்மை நன்னடத்தை உள்ளவர்களாய் மாற்றுகிறாராம், ரிஃபைன் பண்ணுகிறாராம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இவ்வளவு நல்ல தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்பை பாருங்கள். துரோகியாயிருந்த நம்மை தூரத்தில் தள்ளிவிடாமல் சேர்த்து அணைத்து கொண்டு நல்லவர்களாய் மாற்றுகிறாராம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நமக்கு துரோகம் செய்கிறவர்களுக்கு நம்மால் இப்படி செய்ய முடியுமா? அதாவது நமக்கு துரோகம் செய்தவர்களை மறுபடியும் அழைத்து நம்மிடத்தில் வைத்துக் கொண்டு அவர்களிடத்தில் நாம் அதே ரகசியங்களை சொல்லுவோமா என்றால் இல்லவே இல்லை. ஆனால் அவர் மறுபடியும் நம்மை அழைத்து பிள்ளை என்கிற ஸ்தானத்தை கொடுத்து மீண்டும் தரிசனத்தை புதுப்பித்து உங்களுடைய வாழ்க்கையில் வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கும் அவர் சொல்லுகிறார், நான் ஆண்டவரை விட்டு தூரம் வந்து விட்டேனே, அநேக காரியங்களை இழந்து விட்டேனே, ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, ஊழியம் செய்து கொண்டிருந்தேன், அதையும் இப்பொழுது கடமையை போல ஏதோ ஏனோ தானோ என்று செய்து கொண்டிருக்கிறேனே, அவர் மன்னிப்பாரா என்று அங்கலாய்ப்போடு இருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய தரிசனத்தை நான் புதுப்பிப்பேன். நீ விழுந்து போனது உண்மைதான், ஆனால் உன்னை எடுத்து நிறுத்த நான் போதுமானவர். துரோகியா இருந்த உன்னை மறுபடியுமாய் மகளாக மாற்றி, பரிசுத்த முழுவலாய் மாற்றி ஊழியத்தை மறுபடியும் உன்னுடைய கையில் புதுப்பித்து கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, துரோகி என்று அதையே யோசித்துக் கொண்டிராமல் என்னை புடமிடும் என்று செபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.